ஓம் நமச்சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இரண்யகசிபுவின் சகோதரனான ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரனுக்கு பிறந்த மகன்தான் அந்தகாசுரன். அவன் பிரம்மதேவனை குறித்து தவம் செய்து தன் ஆயுள் வரை மூ உலகங்களையும் வென்று ஆட்சி செய்யும் வரம் பெற்றான். அந்த அற்புதமான வரத்தை பெற்ற அந்தகாசுரன் அந்த வரத்தை தவறாக பயன்படுத்தி அனைவரையும் துன்புறுத்த தொடங்கினான். மூ உலகங்களையும் வென்ற அந்தகாசுரன் மனிதர்கள் முதல் தேவர்கள் வரை அனைவரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து ஆட்டி படைக்க தொடங்கினான். அவன் செய்த அட்டகாசத்திற்கு அளவே இல்லாமல் போனது. தேவர்களும் தங்களால் முடிந்தவரை தொடர்ந்து போராடினாலும் அவனை வெற்றியடைய முடியல. தொடர்ந்து அவனால் துன்பத்தை அனுபவித்தே வந்துக்கிட்டு இருந்தாங்க. தேவர்கள் மட்டும் இல்லாமல் முனிவர்கள், சாதாரண மக்கள் வரைக்க மூ உலகங்களை சேர்ந்த அனைவரும் அவனால் மிகுந்த துன்பத்துக்கு ஆளானாங்க. இருந்தாலும் கூட தேவர்கள் மனம் தளராமல் என்ன பண்ணாங்கன்னா, தொடர்ந்து அவனை போயிட்டு எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. தங்களால் முடிந்த வரைக்கும் அவனுக்கு எப்படியாவது அவனை வென்று விடணும், இந்த மூன்று உலகத்தையும் அவனோட பிடியிலேருந்து மீட்டு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தேவர்கள் தொடர்ந்து அவங்க கூட சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க. இதனால் அவன் என்ன பண்ண, ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் வசித்து வந்த மந்திர மலையை விட்டுவிட்டு பாதாள உலகத்தில் ஒரு நகரத்தை உருவாக்குறான். அங்கேயே இருந்துக்கிட்டு இந்த மூன்று உலகத்தையும் ஆட்டி படைத்து வந்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய துன்பத்தை பொறுக்க முடியாத தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் தான் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு அவரை போய் சரணடைகிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களும் பல வருடங்களாக போராடி பார்த்துட்டாங்க. அவனை ஒன்றும் பண்ண முடியல, வேற வழியே இல்லை, இனிமேல் நம்மளை சிவன் தான் காப்பாற்றணும்னு கடைசியாக சிவனோட பாதத்தில் போய் சரணடைகிறாங்க. ஏற்கனவே சிவனுக்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு. இந்த மூணு உலகத்திலையும் இந்த அசுரனால், அந்தகாசுரனால் மக்களும் தேவர்களும் முனிவர்களும் மகரிஷிகளும் படுற கஷ்டத்தை உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, தேவர்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. நீங்க யுத்தத்திற்கு தயாராகுங்க, இந்த முறை யுத்தத்திற்கு நானும் உங்களோடு சேர்ந்து வருகிறேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிவிக்கிறாரு. தேவர்களும் புதிய தெம்போட கிளம்புறாங்க. ஏன்னா நம்ம கூட வரப்போறது யாரு, சிவன் வராரு. இதை விட பெரிய சக்தி நமக்கு என்ன இருக்க முடியும்? அதனால இந்த முறை நம்ம கண்டிப்பாக அவனை வென்று விடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடையும் புதிய உத்வேகத்தோடையும் யுத்தத்திற்கு தயாராகிறாங்க.
ஒரு பெரும் படையே திரட்டுறாங்க தேவர்கள். திரட்டி கொண்டு பாதாள நகரத்தை போய் சென்றடைந்து போருக்கு வந்து அழைக்கிறாங்க அந்தகாசுரனை. இவனுக்கு வந்து ஒன்றும் புரியலை, என்னடா ஒவ்வொரு வாட்டியும் அடி வாங்கிட்டு போவாங்க, இந்த வாட்டி என்ன நம்ம இருக்கிற இடத்துக்கே தேடி வராங்க அப்படின்னு தெரிந்து கொண்டு அவன் வந்து மேலும் வந்து கோபத்துக்கு வந்து ஆளாகிறான். எப்பொழுது நம்ம அவனை போய் தொந்தரவு பண்ணுவோம், தேவர்களை தொந்தரவு பண்ணுவோம், அந்த டைமில் அவங்க நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க. ஆனால் இந்த முறை தேவர்கள் நம்ம இருக்கிற இடத்துக்கே வராங்க தைரியமா, இந்த அளவுக்கு, அதுவும் பாதாள உலகத்திற்கு. முன்னாடியாவது நம்ம மந்திர மலையில இருந்தால் அங்கே வந்து சண்டை போட்டாங்க, இப்போ பாதாள நகரத்துக்கே அவங்க வந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிந்து கொண்ட அந்த அரக்கன் மேலும் வந்து கோபம் அடைந்து பெரிய சீற்றம் வந்து கொள்றான். பெரும் கோபத்தோட என்ன பண்றான், தன்னோட பெரும் படையை பெரும் வீரர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து தேவர்களோட ரொம்ப மூர்க்கத்தனமா பெரும் கோபத்தோட பராக்கிரம சக்தியை வெளிப்படுத்தி அவன் என்ன பண்றான், தேவர்களை வந்து சிதறி ஓட விடுறான். அவன் முன்பு தாக்கு பிடிக்க முடியாத தேவர்கள் அங்கு இங்கும் சிதறி ஓடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவனை ஒன்றும் பண்ண முடியல. இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது சிவபெருமான் என்ன பண்றாரு, தேவர்களோடு போர் புரிவதற்காக இந்த அரக்கன் வந்து இந்த பாதாள நகரை விட்டு வெளியே வரான்ல, வெளியே வர டைம்ல சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த பாதாள நகரத்துக்குள்ள வந்து போயிட்டு அவன் திரும்பி வரும் வரை வந்து அங்கேயே வந்து காத்திருக்காரு. இவன் தேவர்களோடு சண்டையிட்டு தேவர்களை அடித்து உதைத்து துரத்தி விட்டதுக்கு அப்புறமா இவன் வந்து உள்ளே வரான். உள்ளே வந்ததும் சிவபெருமான் அவன் முன்பாக தோன்றி தனது சூலாயுதத்தால் அவனோட மார்புல வந்து குத்துறாரு. கைலாசநாதனான சிவபெருமான் தான் தன்னை தன்னோட சூலாயுதத்தினால தாக்கியிருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அந்தகாசுரன் என்ன பண்றான், மிகுந்த வலியா அனுபவித்து கொண்டிருந்தாலும் அந்த வலி வேதனையை மறந்து மகிழ்ச்சியோடு பகவானை துதித்து துதிப்பாடுறான். பகவான் என்ன பண்ணிட்டார், சிவபெருமான் வந்து சூலாயுதத்தால் அவனோட மார்புலேயே வந்து குத்திட்டாரு. அந்த வலியையும் பொருட்படுத்தாமல் அவன் சிவபெருமானே நம்மளை தாக்கியிருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்தால அவன் சிவனை நினைத்து துதிப்பாடுகிறான். அவனோட செய்கையினால் சிவபெருமான் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. சந்தோஷம் அடைந்த சிவபெருமான், அந்தகா உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு அவனை பார்த்து கேட்கிறாரு கடைசி நிமிடங்களில். அப்பொழுது அந்தகாசுரன் பக்தியோடு சிவபெருமானை நோக்கி கேட்கிறான், பிரபுவே, தங்களிடம் எனக்கு என்றும் மாறாத பக்தி உண்டாகும்படி நீங்கள் எனக்கு அருள் புரியணும், அனுகிரகம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து வேண்டி கேட்டுக்கிறான். இந்த வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவனோட கோரிக்கையை நிறைவேற்றி வைப்பதற்காக தமது சிவகணங்களில் தலைவர்களுள் ஒருவனாக அவனை வந்து ஆக்குறாரு. ஈசன் என்ன பண்றாரு, அவனோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சிவகணங்களின் தலைவனாக ஒருவனாக அவனுக்கு வந்து ஒரு வரம் கொடுத்து அவனை வந்து ஐக்கியமாக்கிக்கிறாரு. அந்தகாசுரனால் திருப்தி அடைந்த சிவபெருமான் அந்தகேஸ்வரன் என்ற பெயரால் இன்றும் போற்றப்படுகிறார். அந்த நிகழ்வுக்கு அப்புறமா அந்தகாசுரனால் துதிக்கப்பட்டு திருப்தியடைந்த சிவபெருமான் இன்றளவும் அந்தகேஸ்வரர் என்ற பெயரால் போற்றப்படுகிறார். இந்த கதைகள், அதாவது சிவபுராணம் பாகம் 24 நல்லபடியாக வந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சிவபுராணம் தொடர்ந்து கேட்டுட்ருக்க நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் இந்த கதைகள் எல்லாம் நல்லா இருக்கா, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம யூடியூப் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். தொடர்ந்து சிவபெருமானத்தை வந்து கேட்டுக்கிட்டே வாங்க. ஏன்னா சிவபெருமானோட அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒரு எறும்பு கூட அவங்கள வந்து கடிக்க முடியாது. சிவபெருமானின் கட்டளை இல்லாமல் எதுவுமே இங்கே நடக்காது. அதை முழுமையாக உணர்ந்து கொண்டு பக்தியோடு இந்த கதைகளெல்லாம் கேட்டுட்டு வாங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். வரப்போகிற நாட்களில் மேலும் சிவபுராணத்தை முழுவதுமாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாய.